வணக்கம் சார். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு ரெண்டு ஏக்கரா எண்பது சென்ட்டு நஞ்சை லேண்டு தான் சார். விவசாயத்துக்கு நல்ல இடம். நெல் பயிர் வச்சுருக்காங்க, பார்க்க போகிறோம். இந்த ரோடு வந்து மேல்மருவத்தூர் ரோடு சார். இது உத்திரமேரூர்லேருந்து மேல்மருவத்தூர் ரோடு. எல் எண்டத்தூர்ன்ற பஸ் ஸ்டாண்டு சார். பஸ்ஸு பஸ்ஸுலாம் உங்களுக்கு வசதி இருக்குது. சென்னையிலேருந்தும் இருக்குது, மதுராந்தகத்துலேருந்தும் இருக்குது, உத்திரமேரூர்லேருந்தும் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில், இந்த எல் எண்டத்தூரில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம இடம் பார்க்குறோம் சார். இந்த வில்லேஜுக்குள்ளேயே சிமெண்ட் ரோட்டில் வந்து உள்ளே வரணும், ஒரு மெட்டல் ரோட்டில் வரணும். இது நல்ல ஒரு விவசாயத்துக்கு நல்ல இடம் சார். வாங்க, விவசாயம் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல இடம் சார் இது. இடத்துக்கிட்ட போக போகிறோம். காமி ஃபுல்லாக ரோடும் காமிக்கிறேன் பாருங்கள். சிமெண்ட் ரோடு இது வரலும் கொஞ்சம் சிமெண்ட் ரோடு தான். இதுக்கப்புறம் தான் நமக்கு ஜல்லி ரோடு ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள் சார். எல்லாம் சென்னைக்கார் தான் வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் ஃபார்ம் ஹவுஸு. இந்த ஃபார்ம் ஹவுஸ் சென்னைக்காரு, இன்னாண்ட ஃபார்ம் ஹவுஸ் சென்னைக்கார் தான். இதுவும் இப்போ தான் வாங்கி பென்சிங் போட்டிருக்காரு, ஒரு சென்னைக்கார் தான் வாங்கிக்கிறாரு. இடம் நல்லா ஒரு தண்ணி வளமான இடம் சார் இது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காவில் வரும் சார் இந்த இடம். எல் எண்டத்தூர் கிராமம் வந்து எல் எண்டத்தூர் சைட்டுக்கு வந்துட்டோம் சார். இந்த பச்சையாக இருக்குது பாருங்கள், அந்த நெல் பயிரிலிருந்து ஃப்ரண்டேஜு நான் அந்த காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் அந்த போஸ்ட்டு கல் நட்டுருக்கு பாருங்கள், இதில் வரும் ஃப்ரண்டேஜுங்க. ஒரு இரநூறு அடி இல்லை நூற்றம்பது அடி இருக்குங்க சார் ஃப்ரண்டேஜு. உள்ளே போய் சைட்டு போய் நல்லா நீட்டாக போய் எள்ளு மாரி சைட்டு வரும் சார். உள்ளே போய் சைட்டு எள்ளு மாரி திரும்புது அது பாருங்கள். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஏறு தண்ணி பாசனம் தான் சார் இப்போது நம்ம நெல் பயிர் வச்சுருக்காங்க. நம்ம ஒன்றும் அது கிணறோ இல்லை போரோ எதுவுமே இல்லை. அப்படி எதனா வேணும்னா கூட நம்ம தான் நம்ம இப்போ கிணறு எடுக்கிறதோ இல்லை போர் எடுக்கிறதோ பண்ணிக்கணும். ட்ரை லேண்டு தான் இது. ரெண்டு ஏக்கரா எண்பது சென்ட்டு சார். சென்னையில் தான் இருக்காங்க ஓனரு. பாருங்கள், இந்த இடத்துக்கு பின்னாடி ஒரு ஒரு ஏக்கரா இருபது சென்ட்டு பம்ப் செட் சர்வீஸு கொடுக்குறாங்க. தென்னை மரம் இருக்குது பாரு, அது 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 பின்னாடி இருக்குது. அது அந்த பக்கமாக ஒரு வழி இருக்குது, அதுக்கு முன்பாக. அது ஃப்யூச்சரில் நம்ம இப்போ தேவைப்பட்டால் அதை கூட நம்ம ஒன்றா வாங்கிக்கிறதா வாங்கிக்கலாம். ஒரு ஏக்கரா இருபது சென்ட் பம்ப் செட் சர்வீஸ் இருக்குது பேக் சைடில். இல்லை வேணாம் இது வரலும் போதும்னாலும் இது வரலும் வாங்கிக்கலாம் சார். பாருங்கள், நல்ல ஒரு நெல் பயிர் இருக்கிறதுக்கு நல்ல இடம் சார். நெல் பயிர் சவுக்கு எல்லாம் போதும். நல்லா மண், நல்ல மண். பாருங்கள், இந்த போஸ்ட் வந்து அங்கேருந்து வந்து இந்த போஸ்ட்லேருந்து திரும்பி இப்போ எள்ளு மாரி திரும்புது சார் இந்த சைட்டு. இந்த உள்ளே வந்து காமிக்கிறேன் பாருங்கள். அது ஒரு போஸ்ட் போட்டுருக்கு பாருங்கள். ஆமாம், மூணாவது போஸ்ட்டு அதுலேருந்து அது வரலாம். ரெண்டு ஏக்கரா எண்பது சென்ட்டு பாருங்கள். நல்ல ஒரு ரோட் டச்சிலேயே ரெண்டு ஏக்கரா எண்பது சென்ட்டு கிடைக்கிறது கஷ்டம் சார். ஒரு சென்ட் வந்து முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. நேராக ஓனர் மீட்டிங் கொடுக்குறோம், பேசிக்கலாம் சார். சென்னையில் தான் இருக்காங்க ஓனர். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல இடம் சார் இது. இதான் ஃப்ளாட்லாம் போட முடியாது. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல இடம். பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி பார்த்துங்க சார். நமக்கு.